அப்ப அந்த சார் தப்பித்து விட்டாரா? அந்த சார் இதுல சிக்க விடாமல் தடுக்கப்பட்டாரா?
எல்லாத்துக்கும் முன்னாடி அந்த மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு கிளீன் ஷீட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? விசாரணை முடிவு பெறுவதற்கு முன்னாடியே.
என்னுடைய ரெண்டு கால்களையும் அன்புமணி ராமதாசும் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களும் ரெண்டு கால்களையும் பிடிச்சுக்கிட்டு கூட்டணி வந்து பாஜக கூட வைக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களை வலியுறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி அந்த அரசியல் களத்துல குடும்பத்துக்குள்ள நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ராமதாஸ் அவர்கள் இப்ப முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது
ரொம்ப தப்புங்க, அசிங்கம் என்ன கேட்டா.
அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சிடணும், பிஜேபியோட கூட்டணி போகணும். இதை ஒத்துக்கலைன்னா நீங்கள் தான் எனக்கு கொள்ளி வைக்கணும்.
அப்ப எல்லாம் வந்து நம்ம சொந்தக்காரங்களே வந்து கட்சியில பதவியை கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் குடும்ப அரசியலை எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து சத்தியத்தை இப்படி மீறி விட்டோம் அப்படின்னு சொன்னா ஜனங்க ஏத்துப்பாங்களா? அது நடக்காதுங்க. நீங்க என்னதான் தலைகீழ இருந்தாலும் திமுக கூட்டணியில பாமக நுழைவது அப்படின்றது சாத்தியம் கிடையாது. ஏன்னா விசிகா அங்க இருக்காங்க, அவங்க சொல்லிட்டாங்க பாஜக பாமக இருக்கிற இடத்துல நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு. பாமக வந்து ஆரம்ப காலத்திலேயே இதை வந்து சரியான வழியில கொண்டு போயிருந்தாங்கன்னா ஒரு வலுவான கட்சியாக உருவாகி இருக்கும். அதை விட்டுட்டாங்க அவங்க. அவங்க கொள்கைகளுக்கு மாறாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல வந்த பிரச்சனை தான் அது. அண்டு இனிமே பாமக அப்படின்றது முதல்ல மற்ற கட்சியோட கூட்டணியை விடுங்க, உங்களுக்குள்ளேயே அந்த ஒரு கூட்டணி, தந்தை மகன், அந்த கூட்டணி முதல்ல ஒர்க் அவுட் ஆகணும்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் daily punch arun அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா.
ஞானசேகரன் விவகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னை ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வரக்கூடிய நாட்கள்ல ஜூன் ரெண்டாம் தேதி தீர்ப்பு வழங்க போறாங்க. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை ஹைகோர்ட் தாமாக முன்வந்து எடுத்து எஃப்ஐஆர் பதிய வைத்து ஒரு எஸ்ஐடி டீமை உருவாக்கி விசாரணை மேற்கொண்டு குறுகிய காலத்துக்குள்ளார அதற்கான தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து கனிமொழி உள்ளிட்டவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்களா பொள்ளாச்சி விவகாரத்துக்கு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தீர்ப்பு வந்தது. ஆனா எங்க ஆட்சியில சுமார் நூத்தி ஐம்பது நாட்களுக்குள்ளாகவே இந்த ஞானசேகரன் விவகாரத்துல தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதை எப்படி பார்ப்பது?
சரி, பொள்ளாச்சி விவகாரத்தில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தீர்ப்பு வந்தது அப்படின்னு. பொள்ளாச்சி விவகாரம் எந்த ஆட்சி காலத்தில் நடந்தது?
அதிமுக ஆட்சியில இருக்கும்போது
அதிமுக தானே. எனக்கு தெரிஞ்சு கடந்த நாலு வருஷமா திமுக தான் ஆட்சியில் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிதானே? அப்போ ரெண்டு வருஷம் ஆறு ஒன்றரை வருஷம் நீங்க அதிமுக ஆட்சியில வச்சுக்கோங்க, மீதி நாலு வருஷம் திமுக தானே ஆட்சியில் இருந்தது. என்ன பண்ணாங்க பாருங்க, கோர்ட்டு விசாரணை அப்படின்றதெல்லாம் வந்து கிரெடிட் எடுத்துக்கிறதுன்றதை நான் என்னைக்குமே ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு வழக்கு தள்ளி போகின்றது அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். முதல் விஷயம், விசாரணை சுறுசுறுப்பாக முடியணும். இப்போ அந்த நீங்க சொல்ற அந்த பொள்ளாச்சி விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கமே சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஏன்னா மாநில போலீஸ் விசாரிச்சுது அப்படின்னு சொன்னால் அப்போவே நிறைய விமர்சனங்கள், இது குற்றச்சாட்டுகள்லாம் வந்தது. சரி, இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரக்கூடாதுக்காக சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்லாம் வந்து பாஜக அதிமுக தரப்பில் கேட்டாங்க. ஆனால் கோர்ட்டு தான் வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இது சென்னையில் இன்னொரு ஒரு குழந்தைன்னு தான் சொல்லணும், அது பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எஸ்ஐடி இதில் பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணையின் போது அதை எதிர்த்ததும் திமுக அரசாங்கம் தான். ஆனால் மாநில அரசாங்கத்தை விட அந்த கோர்ட்டு தானே எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி இதெல்லாம் விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அப்படி விஷயம் இதில் கிரெடிட் எடுத்துக்கிறது என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. பொள்ளாச்சி விவகாரம் ஆறு வருஷம் ஆச்சுன்னா நாலு வருஷம் நீங்கள் தானே இருந்தீங்க, ஏன் அதை ஸ்பீடப் பண்ணலை அப்படின்னு அது கேட்கணும். சரி, அது சிபிஐ அப்படின்னு சொல்லலாம், சரி ரைட்டு. சிபிஐனாலும் வந்து விசாரணை எத்தனை சாட்சிகள் இருப்பாங்க, அவங்களெல்லாம் விசாரணை, குறுக்கு விசாரணை இதெல்லாம் பண்ணணும். It will take time. இப்போ இங்கே எதிர்கட்சிகள் என்ன கேட்டிருக்காங்க, இது அவசர அவசரமாக இது மாதிரி மூடி மறைக்க பார்க்குறாங்க, வேறு யாராவது சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களா அப்படின்ற விஷயம் இது வெளில வரல அப்படின்லாம் எதிர்கட்சி கேட்டிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறது அப்படின்றது என்னால் ஏற்றுக்க முடியாதுங்க. அது விசாரணைன்றது வந்து பல ஃபேக்டர்ஸை பொறுத்தது. அரசாங்கம்லாம் இது கிரெடிட் எடுத்துக்க முடியாது. அண்ட் ஹைகோர்ட்டு தான் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க, மாநில அரசாங்கம் இல்லை. அதனால இவங்க என்னத்தை அதில் வந்து நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்றது
தீர்ப்பு குறித்து எதிர்க்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஹைகோர்ட் டீம் ஃபார்ம் பண்ணினாலும் தமிழக முதலமைச்சர் அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காவல்துறையில தான், காவல்துறை அதிகாரிகள் தான் அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல இருக்காங்க. அதனாலதான் இதை வந்து விரைஞ்சு முடிக்கிறாங்க. அதன் பின்னணியில இருக்கக்கூடிய அந்த சார் யார் அப்படிங்கிறது இதுல கண்டுபிடிக்கப்படல. சோ ஞானசேகரன் தான் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா பின்னணியில முக்கியமான புள்ளிகள் இருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனேயே திமுக அரசாங்கம் காவல்துறை எஃப்ஐஆர் கூட போடல. சோ இந்த கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்போ அந்த சார் தப்பித்து விட்டாரா, அந்த சார் இதுல சிக்க விடாமல் தடுக்கப்பட்டாரா, எப்படி பார்க்கலாம்?
இல்லை. இது வந்து அன்னிலேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. பட் காவல்துறை தரப்பு இருந்து அப்படி எதுவுமே இல்லை. அவர் வந்து சும்மா அது மாதிரி ஏதோ ஃபோன் பண்ண மாதிரி பண்ணார், ஏர்பிளேன் மோடில் இருந்தது அப்படின்லாம் ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து எதிர்கட்சிகள் பெரிய சந்தேகத்தை எழுப்புகிறார்கள். நீங்கள் எதுக்கு வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி அந்த மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு கிளீன் ஷீட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன, விசாரணை முடிவு பெறுவதற்கு முன்னாடியே? இதுதான் அவங்க கேட்ட கேள்வி. பட் இதற்கான விடை இனிமே தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. Justice should not only be done but also seem to have been done அப்படின்னு சொல்லுவாங்க. நீதி கிடைக்கிறது அப்படின்றது மட்டும் இல்லை, நிஜமாகவே நீதி கிடைச்சிருக்கு அப்படின்னு மக்கள் மனசுல ஒரு நம்பிக்கை வர வேண்டும். இதுதான் வந்து நீதி பரிபாலனத்துடைய அடிப்படை. ஸோ எதிர்கட்சிகள் இந்த ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றது வந்து எப்போ விடை கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல சிவா.
ஓகே சார், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ விரைந்து முடிப்பதற்கான காரணமே தேர்தல் நேரத்துல ஏதாவது நெருக்கடிகள் இந்த ஞானசேகரன் விவகாரத்தின் மூலமாக ஏற்பட்டு விடக்கூடாது, அல்லது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் திமுக ஆட்சி போய் அதிமுக பாஜக ஆட்சி வந்தால் எதிர்காலத்துல எந்த விதமான பாதிப்பும் இது போன்ற விவகாரத்தில் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் விரைந்து முடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகள் முன்வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறது?
பரபரப்பாக விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனா அந்த நெரேட்டிவ் அப்படின்றத வந்து எதிர்கட்சிகளால கொண்டு செல்ல முடியவில்லை. ஏன்னா திமுக வந்து ஊடகங்களின் மீதான அந்த ஒரு பிணைப்புன்னு சொல்லலாமா இல்லை கட்டுப்பாடுன்னு சொல்லலாமா, வாடவர், அது வந்து உறுதியாக இருக்கின்றது. அதனால இதை பத்தி விவாதிக்கவே பல பேர் வந்து தயங்கினார்கள் இல்லையா? அதனால இது வந்து தேர்தல் நேரத்தில் இது பெருசா இருக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து இந்த மீடியா நெரேட்டிவ் இதெல்லாம் திமுக கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் சான்ஸ் இல்லை சிவா.
இப்போ பாமக விஷயத்தை எடுத்துக்கலாம் சார். பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பாவுக்கும் பையனுக்கும் இடையில மோதல் உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறது. ராமதாஸ் அவர்கள் காலையில செய்தியாளர்கள் மத்தியில தெரிவித்த கருத்துக்கள் தான் ஒரு பெரிய பிரளயத்தையே ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய தாயாரையே அடித்தார் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. என்னுடைய ரெண்டு கால்களையும் அன்புமணி ராமதாசும் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களும் ரெண்டு கால்களையும் பிடிச்சுக்கிட்டு கூட்டணி வந்து பாஜக கூட வைக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களை வலியுறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி அந்த அரசியல் களத்துல குடும்பத்துக்குள்ள நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ராமதாஸ் அவர்கள் இப்ப முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப தப்புங்க, அசிங்கம் என்ன கேட்டா. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள இருக்காங்க ஒருத்தர், இப்போ திடீர்னு வந்து இந்த கட்சியிலேருந்து வெளில போ வேற கட்சிக்கு போறாங்க, இல்லை வந்து கட்சியை விட்டு நான் விலகிறேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னும் போது அவங்க மேல ஏராளமான குற்றச்சாட்டுகளை வைப்பார்கள். இதையே வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. நேற்று வரைக்கும் அவங்களோட தானே இருந்தேன், அப்பெல்லாம் வந்து இதெல்லாம் பெருசா தெரியல. இப்போ வெளில போன உடனே அவர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்றதை என்னால் ஏற்றுக்க முடியாது. அப்படி இருக்குச்சே இன்னும் கட்சிக்குள்ளேயே இருக்கின்றார் அன்புமணி அவர்கள் அப்படின்னும் போது செயல் தலைவர் வேற இவர் தான் நியமிச்சாரு, அடுத்தது மகன் வேற. அப்படி இருக்கச்ச இந்த மாதிரி விஷயங்களை வெளில சொல்றது அப்படின்றது கொஞ்சம் கூட நாகரீகம் இல்லாத விஷயம்னு தான் நான் சொல்லுவேன். கட்சியில வந்து பல நேரங்கள்ல பல நிர்வாகிகளுக்கு கூட இப்ப ஏராளமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் பொது வெளியில பேசுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. Washing the dirty linen in public அப்படின்வாங்க. அந்த மாதிரி இது வந்து கட்சிக்குள்ள இருக்கின்ற விஷயம் அப்படின்றதையும் தாண்டி குடும்பத்துக்குள்ள இருக்கின்ற ஒரு விஷயம். குடும்ப அரசியல் அப்படின்றத தான் எதிர்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா வைகோலேருந்து எல்லாருமே வந்து அப்படித்தான் இருக்காங்க. சரி ரைட்டு கேட்டா சொல்லுவாங்க, இல்லைங்க அது வந்து தொண்டர்கள்லாம் ஆசைப்படுறாங்க, இப்படி ஒரு பழியை போட்டுருவாங்க. ரைட்டு, தொண்டர்கள் ஆசைப்படுறாங்கன்னே கூட வச்சுப்போம். இப்போ வந்து நான் அதிமுகவுடன் போக வேண்டும் என்று நினைத்தேன், அவர் வந்து பாஜக கூட போகணும்னு நினைச்சாரு அப்படின்னா சரி ரைட்டு, இப்போ ரெண்டு பேர் இஷ்டப்படியும் போங்க, உங்க ஆசைப்படி அதிமுகவோட கூட்டணி, அன்புமணி அவர்கள் ஆசைப்படி பாஜகவோட கூட்டணி, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கல்ல, இப்ப எந்த தடையும் கிடையாதுல்ல. இது நடுவில் வந்து திமுக பக்கம் போகலாமான்னு பாமக நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி, அது நிஜம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு அண்ணன் திருமா அவர்களுக்கு இன்விடேஷன் கொடுக்கறது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்த்தோம்.
அது நடக்காதுங்க. நீங்க என்னதான் தலைகீழ இருந்தாலும் திமுக கூட்டணியில பாமக நுழைவது அப்படின்றது சாத்தியம் கிடையாது. ஏன்னா விசிகா அங்க இருக்காங்க. அவங்க சொல்லிட்டாங்க பாஜக பாமக இருக்கிற இடத்துல நாங்க வரமாட்டோம் அப்படின்னு. விசிகாவை வெளியில தள்ளிவிட்டு பாமகவை சேர்த்து கொள்வது அப்படின்றது வந்து ஒரு பெரிய மைனஸ்ல தான் முடியும் அப்படின்றது திமுகவுக்கு நல்லா தெரியும். முதலமைச்சர் அவர்களும் கிளீனா சொல்லிட்டாரு, நாங்க வந்து கூட்டணியில உறுதியா இருக்கோம் அப்படின்னு. அதனால இப்போ வந்து என்ன, அதிமுகவா பாஜகவா ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க. நீங்க போய் சேர்றதுன்னா சேருங்க, இல்லாட்டா விட்டுருங்க. ஆனா இது ஒரு சின்ன குழப்பத்தை உண்டாக்கும். ஒருவேளை அதிமுகல வந்து அந்த ரெண்டு ராஜ்யசபா சீட்டுல ஒன்றை வந்து பாமக அன்புமணிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாலுமே இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு கட்டையை போட்டுரும். ஏன்னா அவருக்கு வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதில் விருப்பம் இல்லை அப்படின்றத வெளிப்படையா சொல்லிட்டாரு. அது நிஜமா பொய்யா தெரியாது, அவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கச்சே அன்புமணி அவர்களுக்கு வந்து சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா கட்சிக்குள்ளேயே ஒரு பேச்சு வரும். அண்டு வெளில எல்லாம் கேட்பாங்க, ஏங்க அவர் தான் வந்து அதிமுகவோட கூட்டணியே வேணான்னு சொல்லியிருந்தாரா, அவருக்கு போய் நீங்க சீட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவருடைய சான்ஸ்ன்றது இப்போ ராஜ்யசபா எம்பி சான்ஸ் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஒருவேளை அதுக்காகத்தான் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரோ அது தெரியல. சரி, இதுவாது அரசியல் ரீதியான விஷயம். இவர் தாயையே வந்து ஏதோ பாட்டிலோ ஏதோ எடுத்து அடித்தார்.
அடிக்கிறதுக்கு முயற்சி போனாங்க, அடிச்சாங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
ஆ என்னங்க இதெல்லாம்? அவங்க தாயார் வந்து அரசியலில் சம்பந்தப்படாதவர் இல்லையா, அரசியலுக்கு அப்பாற்பட்டவர். அவங்க வந்து ஒரு தாய், ஐயா அவர்களுடைய மனைவி, இப்படித்தான் இருக்காங்க. அப்படி இருக்கச்சே இந்த ஒரு விஷயத்தை இது குடும்ப விஷயமா தான் பார்க்கணும். இப்ப அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த மாதிரி பேசி அனுதாபம் தேட பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா அப்ப இதுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க? இப்ப சமீபத்தில் அவர் என்ன சொன்னார், எனக்கு என்ன வயசாயிடுச்சுன்னு பாக்குறீங்களா, கையை தொட்டு பாருங்க, இன்னும் நான் உறுதியுடன் தான் இருக்கின்றேன். அது எதுக்கு, பதவிக்கு தானே?
நீச்சல் குளத்துல கூட நீச்சல் அடிச்ச வீடியோ வெளியாகி இருந்தது.
ஆமா, அப்ப எதுக்கு பதவி ஏறுத்தருக்கு நான் ஃபிட்டா இருக்கேன் அப்படின்னு தானே அர்த்தம். வேற எதுக்காக எனக்கு சொல்லுங்கடா, எனக்கு புரியல. கட்சி தலைவர் பதவினா ரைட்டு, நான் தான் நிறுவனர், நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்க செயல் செயல் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ சொல்றாரு இவர் வந்து இந்த இந்த கட்சி உறுப்பினர்கள், ஐ மீன் என் குடும்ப உறுப்பினர்கள், இவங்க யாரும் வந்து பாராளுமன்றம் சட்டமன்றம் வாசல் மிதிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொன்ன சத்தியத்தை மீறி முப்பத்தஞ்சு வயசுல இவரை மந்திரி ஆக்கினது தான் நான் செய்த தவறு அப்படின்றாரு. சரி, அப்ப வந்து குடும்ப உறுப்பினர்களை வந்து பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக்கக்கூடாதுன்னு சொன்னா அப்ப கட்சியில மட்டும் தலைவராகலாமா? இப்போ இந்த முகுந்தன் அப்படின்ற ஒருத்தர் வந்து ரிசைன் பண்ணியிருக்காருங்க. அவருக்கு என்ன பதவி கொடுத்துருந்தாங்க, அவர் என்ன உறவு? அப்ப எல்லாம் வந்து நம்ம சொந்தக்காரங்களே வந்து கட்சியில பதவியை கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் குடும்ப அரசியலை எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து சத்தியத்தை இப்படி மீறி விட்டோம் அப்படின்னு சொன்னா ஜனங்க ஏத்துப்பாங்களா? பாமக வந்து ஆரம்ப காலத்திலேயே இதை வந்து சரியான வழியில கொண்டு போயிருந்தாங்கன்னா ஒரு வலுவான கட்சியாக உருவாகி இருக்கும். அதை விட்டுட்டாங்க அவங்க. அந்த அவங்க கொள்கைகளுக்கு மாறாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல வந்த பிரச்சனை தான் அது. அண்டு இனிமே பாமக அப்படின்றது முதல்ல மற்ற கட்சியோட கூட்டணியை விடுங்க, உங்களுக்குள்ளேயே அந்த ஒரு கூட்டணி, தந்தை மகன், அந்த கூட்டணி முதல்ல ஒர்க் அவுட் ஆகணும். அதுக்கப்புறமா தான் மற்றவங்களோட. இப்போ வந்து கட்சியை விட்டு நீக்கவும் நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி நீக்குங்க, நீக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
அப்புறம் இது வரைக்கும் கூட்டணியில எங்கேயாவது சேர்ந்தா கிடைக்கின்ற சீட்டுகள் கூட கிடையாது, பாதி தான் கொடுப்பாங்க. என்னங்க பண்றது? நீங்க வந்து அவரை நீக்கிட்டீங்க, அவங்க பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க, உங்க பின்னாடி இவ்வளோ நிர்வாகிகள் இருக்காங்க, கட்சி ரெண்டா ஒஞ்சிச்சு, அதனால இதுக்கு மேலே இவ்வளோலாம் எதிர்பார்க்க முடியாதுங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? தான் வளர்த்த கட்சி இப்போ தன் கண் முன்னாடியே இந்த நிலைமைக்கு போறதை பார்த்துட்டு இருக்கார். ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பட் இது வந்து அரசியல் நாகரீகம் கிடையாது, அவ்வளவுதான் நான் சொல்வேன்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா.